யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பகீரதன் புஷ்பராஜா அவர்கள் 21/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் புஷ்பராஜா கந்தையா, பத்மலோகினி புஷ்பராஜா தம்பதிகளின் அன்பு மகனும், நடராஜா சந்திரா, சிவலோஜினி சந்திரா தம்பதிகளின் அன்பு மருமகனும், தரணி சந்திரா அவர்களின் அன்பு கணவரும், ஹெய்டன் பவானி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பத்மராஜன் சிவபாக்கியநாதன், கமலதாஸ் புஷ்பராஜா, மலர்விழி புஷ்பராஜா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், துஷ்யந்தி கேசவன், பாலச்சந்திரன் சந்திரா, சயந்தினி சந்திரா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.